பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. நம்ம இந்த வீடியோல ரொம்ப முக்கியமா தினமும் இரவு நம்ம ஓத வேண்டிய மூன்று வார்த்தையை கொண்ட திக்ரை தான் பார்க்க போறோம். பெண்கள் மிக முக்கியமாக இதை ஓதி விட்டு படுங்க, ஆண்களும் ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்காங்க, இதுக்கு நமக்கு சுன்னத்தாக இருக்கு. அதே இல்லாம குறிப்பிட்டு பெண்கள் ஓதணும்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய ஒரு திக்ராக இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த திக்ரை வந்து யார் கேட்கறாங்கன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்க போறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு தடவை வந்து உடம்பு சரியாம இருக்காங்க. அதாவது வந்து போர் நடந்திருக்கு அந்த சமயத்துல. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள்லாம் ஆண்கள் போருக்கு போனாலும் அடிபட்டு வர்றவங்களுக்குலாம் வந்து காயத்துக்கெல்லாம் மருந்து போறதுக்காக பெண்கள் இருப்பாங்க. அப்படி வந்து அங்க வந்து போர் சமயத்துல அது இல்லாம போர் இல்லாம நிறைய வேலைகள் கூட இருக்கும். பின்னாடி டென்ட்டுக்குள்ள வந்து சமைப்பாங்க, எல்லாமே வந்து அவர்களுக்கு தேவையான விஷயத்துல அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆயிடுச்சு, ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு அவர்களுக்கு கையில. அந்த காயம் பாத்தீங்கன்னா நாளடைவுல வந்து ஆறாம இருந்துகிட்டே இருக்கு. அது போரெல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ஆனாலும் அந்த காயம் ஆயவே இல்லை. ஆனாலும் அந்த காயம் ஆறவே இல்லை, வலிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப காயம் வலிச்சுக்கிட்டே இருக்குன்னா வேலை செய்ய முடியுமா? வேலை செய்யவே முடியாது. கையிலேயே புண்ணு இருக்குதுன்னா வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நமக்கு உடம்புல ஒரு வலி இருந்துகிட்டே இருக்குன்னா தினமும் நமக்கு நிம்மதி இருக்குமா? நிம்மதியே இருக்காது. ரொம்ப ஒரு கவலையாயிட்டு இருக்கும். அந்த வலி நம்மளை வந்து நோகடிச்சுக்கிட்டே இருக்கும். என்னடா அது, இது சரியாகவே மாட்டேதுன்னு நம்ம நினைப்போம்ல. வேலை செய்ய முடியாம அவங்களும் மன மன ரீதியாக வந்து ஒரு மாதிரி வந்து கவலையோடு இருக்காங்க. அதை வந்து யார்கிட்ட சொல்றாங்கன்னு பார்த்தா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல சொல்றாங்க, தங்களுடைய கணவர்கிட்ட. சொன்னோன்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செல்ல மகளாராச்சு, நீங்க போய் உங்க தந்தையிடத்துல கேளுங்க, அவர்களிடத்துல வந்து இப்ப வந்து ஒரு அடிமைகள்லாம் வந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, அதுல ஒருத்தவங்க நீங்க வாங்கி கொள்ளுங்க, அந்த அடிமையை கொண்டு வந்து நீங்க வேலை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. கேட்டுட்டு சரி நல்ல யோசனையா இருக்கே, நமக்கு வேற புண்ணா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தங்களுடைய தந்தையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பாக்குறதுக்காக போறாங்க. அப் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுல இருக்கிறாங்க. ஆனா இவங்க போற நேரம் அவர்கள் இல்லை. அப்ப அவங்க வெளியே போயிருந்தாங்க. உள்ள போய் பார்த்தா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க, ஏன் வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது இப்படி சொல்றாங்க. சொன்னோன்னுமே உங்க தந்தை வந்துன்னா நான் சொல்லி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. பாருங்க, அவங்களுடைய கணவருடைய முதல் மனைவியுடைய மகள் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதாவது வந்து கதீஜா நாயகி அவர்களுடைய மகள் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து பார்த்தா நபி அவர்களுடைய இரண்டாம் மனைவியாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து இவங்க போய் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய அம்மா இல்ல, இவங்க தான் வந்து இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க இருக்கிறனால போய் சொல்றாங்க. இவங்களும் வந்து நல்ல முறையில பேசி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தனும் உங்களுடைய மகள் வந்துட்டு போனாங்கன்னு சொல்றாங்க. நபி அவர்கள் அந்த இருட்டு நேரத்துல கூட தன்னுடைய பாசம் மிகுந்த அந்த மகளை பாக்குறதுக்காக போறாங்க. போனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வந்து வீட்டுல படுத்திருக்காங்க. நைட் நேரம் அவங்க வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டு சரி அத்தா இல்லைன்னு சொல்லிட்டு வந்து படுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பர்மிஷன் கேட்கறாங்க. பர்மிஷன் கேட்டோம்னா அவங்க உள்ள இருந்து கூப்பிடுறாங்க, வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவங்க உள்ள போறாங்க. உள்ள போனா அவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு மரியாதைக்காக இது பண்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அப்படியே படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துக்கு பக்கத்தால போய் உட்காந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு வந்து கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இப்படி எனக்கு உடம்புல இருக்க புண்ணுனால வலிக்குது, எனக்கு ஒரு அடிமை கிடைக்குமான்னு சொல்லிட்டு தங்களுடைய தந்தை இடத்துல கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு நான் அடிமையை கொடுப்பதை விட சிறந்த ஒன்றை கற்றுத்தரட்டா அப்படின்னு கேட்கறாங்க. பாத்துக்கோங்க, தன்னுடைய மகள் வந்து உடம்பு சரியில்லைன்ட்டு வந்து ஒரு அடிமையை கேட்கும் போது கூட நபி அவர்கள் என்ன சொல்றாங்க, நான் வந்து அடிமையை கொடுக்குறேன், எனக்கு என் மகன் வந்து கஷ்டப்படாம இருக்கிறதா முக்கியம்னு சொல்ல, மறுமைக்கான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா, அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கிறதை விட சிறந்ததா இருக்கும். அந்த அடிமை நமக்கு செய்யக்கூடிய வேலையை விடவும் அந்த உடல் ராகத்தை விடவும் சிறந்ததை தரக்கூடிய ஒரு திக்ரை கற்றுத்தரேங்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுடைய மகளும் பாருங்க, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கற்றுத்தாங்க யாரா சூழலான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை தான் வந்து வாங்கிக்கிறாங்க. அதாவது திக்ரை தான் வாங்குறாங்க, அடிமை கூட வேண்டான்னு சொல்றாங்க. அப்ப சாய்ஸ் கொடுக்குறாங்க, சாய்ஸ்ல இவங்க வந்து இபாதத்தை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கும் போது அவங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய திக்ரு தான் நம்ம வளமையா ஓதுவுமே சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், இந்த மூன்று திக்ரு. இந்த மூன்று திக்ரையும் நீங்க இரவு நட படுக்கும்போது முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு படுத்தீங்கன்னா உங்களுடைய எல்லா வித கவலைகள் அதெல்லாம் வந்து போயிரும். நீங்க வந்து ஒரு அடிமை கிடைக்கிறதை விடவும் உங்களுக்கு சிறந்ததா இருக்கும். அடுத்த நாள் நீங்க எந்திரிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான நாளா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது உடல் ரீதியாக நமக்கு நிறைய வேலை செஞ்சு கவலையெல்லாம் வந்து அப்படியே டயர்டா கிடப்போம் இல்ல, அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாம எப்பயுமே இது வளமையா ஓதும் போது நம்ம காலையில எந்திரிக்கும் போது அந்த டயர்டெல்லாம் தெரியாது. நமக்கு இருக்கக்கூடிய அலுப்பெல்லாம் போய் உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் போய் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷப்பாக இருப்போம். முக்கியமா பெண்களுக்கு நிறைய கவலைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கும், வேலைகள் இருக்கும், அவர்களுக்கு இது ரொம்பவே பலனுள்ளதா இருக்கும். அது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையா நைட் ஓதிருக்காங்க. அப்ப ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இதை ஓதுறது நமக்கு சுன்னத்தாக இருக்கிறது. ஆண்களும் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டமா இருப்பீங்க, அதெல்லாம் வந்து ஓதும் போது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஓதுறதே பாத்தீங்கன்னா உங்க உடம்புக்கு ரொம்பவே புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், நன்மையிலும் மிகுந்ததாக இருக்கும். அப்ப நீங்க சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பரை வந்து தினமும் இரவு முப்பத்தி மூணு முறை படுத்துக்கொண்டே நீங்க ஓதுங்க. திக்ரெல்லாம் ஓதிட்டு தூங்குறது தான் நமக்கு சிறந்தது. அது ஒரு சின்ன மரணம். அந்த மரணத்துக்கு நம்ம போகும்போது நம்ம அல்லாஹ்வை வந்து சந்திக்கிறதுக்கு தயாரான நிலையில இபாதத் செய்து கொண்டே தான் நம்ம போகணும். அதனால தூங்கும் போது இந்த திக்ரை ஓதிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.